குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஃபோனை ஜாஸ்தி கொடுக்கறதுனால நம்ம படுற கஷ்டம் இல்லை, குழந்தைகளுக்கு என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி குழந்தைங்க வந்துட்டு மொபைல் ஃபோனில் பூந்து விளையாடுறாங்க. சில நேரங்களில் பேரண்ட்ஸும் அதை ஊக்குவிக்கிறாங்க. சொல்லப்போனால் பேரண்ட்ஸ் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு அதை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறதே. அதை வந்துட்டு அவங்க அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. ஏன்னா குழந்தைங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லித்தரமோ அதுதான் அவங்களுக்கு ஒரு இதாக டக்குன்னு எடுத்துக்கிறாங்களே. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைகளை அழைச்சிட்டு எலும்பு சிகிச்சைக்காகவும் ஃபிசியோதெரப்பி மையங்களுக்கும் வர்ற பெற்றோர்களோட எண்ணிக்கை ரொம்பவுமே அதிகரிச்சிருச்சு. ஒரு ரொம்ப நேரம் வந்துட்டு ஒரே இடத்துல அசையாமல் உட்காந்துருந்தபடி செல்ஃபோன், டேப்லெட், இல்லை வீடியோ கேம்ஸ் பார்க்குறது, வீடியோ பார்க்குறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது முதுகெலும்பும் தசைகளும் ரொம்பவுமே பாதிப்படையுது. அவங்களுக்கு மன நிம்மதி, தூக்கம்ங்கிறது எல்லா அந்த ஒரு எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கடைசியில் என்ன ஆயிடுறாங்கன்னா உடல் பருமன்கிற பாதிப்பு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வருது. சும்மா உட்காந்துருந்தபடியே அந்த வந்து டச் ஸ்க்ரீனை விரலெல்லாம் தேய்ச்சிட்டே இருக்கும்போது அந்த விரல்களுக்கோ பயிற்சி கைகளுக்கோ வந்துட்டு போதுமான பயிற்சி வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போ மற்ற அவுட்டோர் கேம்ஸ் விளையாடுறதுக்கும் இல்லை மற்ற ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கும் இருக்கிற வித்தியாசம், ஜஸ்ட் அந்த டச் ஸ்க்ரீனை தேய்ச்சிட்டே இருக்கும்போது அந்த ஒரே ஒரு ஃபிங்கருக்கு மட்டும்தான் அந்த ஆக்டிவிட்டி இருக்கும். ஸோ இப்போ அந்த கைகளுக்கும் விரல்களுக்கும் வந்துட்டு போதுமான ஆக்டிவிட்டி இருக்காது. அதனால என்னன்னா குழந்தைகளுக்கான வளர்ச்சின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த வளர்சிதை மாற்றம் குழந்தைகளுக்கு ஜாஸ்தி இருக்கும். அது வந்துட்டு அந்த திடமான வளர்ச்சி கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி இப்படியே பழகுற குழந்தைங்க அதுக்கு பின்னாடி ஸ்கூலில் வந்து 2-3 மணி நேரம் சேர்ந்து ஒரே இடத்துல உட்காந்து எக்ஸாம் எழுத முடியறது இல்லை. அதே மாதிரி கிளாஸ் ரூமில் டீச்சர்ஸ் கொடுக்குற அசைன்மெண்ட் ஆகட்டும், போர்டில் பார்த்து எழுதுகிற அசைன்மெண்ட்ஸ் ஆகட்டும், அந்த டைமுக்குள்ளே அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியறதில்ல. அப்படியே இது பண்ணாலும் கை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சோர்ந்து போயிடுறாங்க. அதே மாதிரி குழந்தைங்க வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்கிறதுனால வெயில் அலையும் போது உடல் பெற அவசியமான வைட்டமின்கள் எதுவுமே வந்து குழந்தைகளுக்கு கிடைக்கிறது இல்லை. அதோட உடம்பை வருத்தி எந்த விளையாட்டுலையும் ஈடுபடாதனால உடல் பருமன் ஏற்படுது. இது பின்னாடி என்ன ஆகுதுன்னா சர்க்கரை நோயிலையும் உயர் ரத்த அழுத்தத்துலையும் கொண்டு வந்து விடுது. இப்போ நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட சின்ன வயசில் ஒரு ஏஜுக்கு அப்புறமா தான் சுகர் டேப்லெட் எடுத்துட்டு இருந்திருப்பாங்க, மேபி நம்ம தாத்தா பாட்டி அந்த மாதிரி. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சில யங் ஜென்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கே, அதாவது பிஃபோர் மேரேஜே அவங்களுக்கு வந்து சுகர் வந்துடுது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன பயம் வந்துடுதுன்னா நம்மளுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கும் சுகர் வந்துடும். அப்படிங்கும்போது என்னதான் நம்ம சொத்து சேர்த்து வச்சாலும், என்னதான் நம்ம வந்துட்டு படிச்சிருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு அந்த மணியால் வந்துட்டு க்யூர் பண்ணவே முடியாது இல்லையா? மணியால் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணவே முடியாது. அந்த ஒரு விஷயத்துல இப்போ இருக்கிற இளம் ஜென்ரேஷன் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துல உண்மையிலேயே தடுமாறி போகிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ப்ராப்ளம் ஆகிட்டு ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகிட்டு அதனால பிரிஞ்சு போகிற குடும்பங்கள் கூட இருக்குது. அந்த ஸ்க்ரீனை வந்துட்டு நம்ம பல மணி நேரம் பார்க்கறதுனால கண்களும் பாதிப்புக்கு ஆளாகுது. அதாவது கண்கள் சிவக்குது, விழிகள் வந்து உலர்ந்து போய் பார்வை திறன் பாதிக்கப்படுது.
பொதுவாக வந்துட்டு நம்ம நார்மலாக அந்த கண்ணை சிமிட்டுற நேரம் நம்ம டிவி பார்க்கும்போதோ, கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் பார்க்கும்போதோ, ஃபோனை பார்க்கும்போதோ அந்த சிமிட்டுற நேரம் குறையுது. அந்த சிமிட்டுற நேரம் குறைய குறைய விழிகள் வந்துட்டு உலர்ந்து போயிடும். அதாவது இயற்கையாக இருக்க வேண்டிய ஈரப்பதம் வந்து இருக்காது. பொதுவாக பெற்றோர்களும் மற்றவர்களும் பேசி பேசி தான் குழந்தைகளோட பேச்சு திறனும் மூளைத்திறனும் வளர்ச்சி பெறுதுன்னு சொல்லுவாங்க. கருவிகளில் திரைகளில் தோன்ற மாய காட்சிகள் வந்து குழந்தைகளை வந்துட்டு வெறும் பார்வையாளர்களாக ஆக்கி விட்டுருது. இப்படி மொபைல்களுக்கு அடிமையாகிற குழந்தைகள் வந்துட்டு யார் முகத்தையும் பார்த்து பேசுறதில்ல. அவங்களுக்கு வந்து கேட்குற கேள்விகளுக்கு உடனே வார்த்தைகளை கோர்த்து பதில் சொல்ல தெரியறதில்ல. மற்றவங்களோட பழகவோ இல்லை பிற குழந்தைகளோட இணைஞ்சு விளையாடவோ தெரியாமல் தனிமைப்பட்டுறாங்க. இது வந்து குழந்தைகளோட எதிர்காலத்தை பாதிக்கும். ஏன்னா நம்மளால எப்பவுமே குழந்தைங்க பின்னாடி போக முடியாது. அவங்க இந்த சொசைட்டியில் சர்வைவ் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து சொசைட்டியில் மிங்கிள் ஆகணும். நாளைக்கு ஒர்க் பண்ணுற இடத்துலயே ஆகட்டும், இன்னொரு ஃபேமிலியிலேயே ஆகட்டும், அவங்க வந்து மிங்கிள் ஆனால் மட்டும்தான் அவங்களோட எதிர்காலத்தை அவங்க சிறப்பாக அமைச்சிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் எல்லாமே குழந்தைங்க வந்துட்டு மொபைல் கம்ப்யூட்டருக்கு அடிமையாகிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே சஃபர் ஆகுறாங்க. இப்போ நம்ம குழந்தைங்க வந்துட்டு மொபைலுக்கும் கம்ப்யூட்டருக்கும் அடிமை ஆயிட்டாங்களா அப்படின்னா சில அறிகுறிகள் மூலமாக அதை கண்டுபிடிக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃபோனோ லேப்டாப்போ இல்லாத விளையாட்டுகளை விளையாட மறுப்பாங்க. யார் கூடயும் இயல்பாக இருக்க மாட்டாங்க. பக்கத்து வீட்டு குழந்தை கூட கூட நட்பாக இருக்க மாட்டாங்க. ஒரு சராசரி வயது வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு சரளமாக பேசுறதுக்கு வராது. நம்ம வந்து அதே மாதிரி வீடியோ கேமை விளையாட விடாமல் தடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆக்ரோஷமாய் கத்துவாங்க, நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. இதை தடுக்கிறதுக்கு 2 வயதுக்குள்ள இருக்கிற குழந்தைகிட்ட செல்ஃபோன் உட்பட எந்த திரையுள்ள கருவிகளையும் நம்ம தரக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து டிவி உட்பட எல்லா திரையுள்ள கருவிகளையுமே 2 மணி நேரம் மட்டும்தான் பார்க்கணும். அதுக்கு மேலே வந்துட்டு பார்க்கக்கூடாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதில் 2 மணி நேரம், டிவியில் 2 மணி நேரம், ஃபோனில் 2 மணி நேரம்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் அவங்களோட பாதி நாளை வந்துட்டு டிவைஸ் கூடவே விட்டுறோம். ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் 2 ஹவர்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு எந்த டிவைஸ்னாலும் 2 இயர்ஸ்க்குள்ளே கொடுக்கவே செய்யாதீங்க. 2 இயர்ஸ்க்கு மேலே அப்படின்னு சொன்னால் டிவி ஆகட்டும், சிஸ்டம் ஆகட்டும், இல்லை லேப்டாப் ஆகட்டும், என்னன்னாலும் 2 ஹவர்ஸுக்கு மேலே அவங்கள அலோவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி குழந்தைங்க வந்துட்டு ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியோ, இல்லைனா வேறு ஏதாவது நம்மளுக்கு ஒரு இன்கேஸ் ஒரு சக்ஸஸ் அப்படிங்கும் போதோ நம்ம குழந்தைகளுக்கு வந்து பரிசு பொருளாக டேபோ செல்ஃபோனோ வாங்கி கொடுக்கவே தேவையில்லை. அவங்களுக்கு அது தேவையும் கிடையாது. அவங்க வயசுக்கு அது அவங்களுக்கு தேவையும் கிடையாது. நம்ம வாங்கி கொடுத்து அவங்களோட எதிர்காலத்தை ஸ்பாயில் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா நம்ம அப்படி வாங்கி கொடுத்து நம்ம அவங்கள அதில் மூழ்க வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்துட்டு மன வலிமைங்கிறது சுத்தமாகவே இந்த டிவைசஸ்னால கிடைக்க பெறதில்லை. அவங்களுக்குன்னு அந்தந்த வயசுல எதை எதை அனுபவிக்கணுமோ அது அதுக்கெல்லாம் அந்தந்த வயசுல தான் நம்ம அதை செய்யணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஸோ அதனால வந்துட்டு கண்டிப்பாக மொபைலை வந்துட்டு குழந்தைகிட்ட கொடுக்கவே செய்யாதீங்க. அப்படியே கொடுத்தாலும் ஜஸ்ட் ரொம்ப அவங்க அடிக்ட் ஆகாத மாதிரி ஆகிற மாதிரி பார்த்துக்காதீங்க. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.